ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam யூடியூப் சேனல் சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்று இரவு தூங்கும் முன் இந்த ஒரு வரி மந்திரத்தை மட்டும் இருபத்தி ஏழு முறை எழுதி விடுங்க போதும். உங்களை தேடி பணம் வருவதை யாராலும் தடுக்க முடியாது. ட்ரை பண்ணி பாருங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ். அப்படி என்ன இன்னைக்கு சிறப்பான நாள் அப்படிதானே வந்து கேட்குறீங்க. இன்னைக்கு புதன்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய மாசி மாதத்தோட வளர்பிறை பிரதோஷம். பிரதோஷ வழிபாட்டு தினத்துல அந்த நாள் முழுவதும் சிவபெருமானை நினைத்து அவருடைய நாமத்தை சொல்லி செபிப்பதே நமக்கு பெரும் செல்வத்தை பற்றிய பாக்கியத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அத்தகைய பிரதோஷ நாள் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு புதன்கிழமையோடு வந்திருப்பது நல்ல பலன்களை தருவதா அமைஞ்சிருக்கு. இந்த பிரதோஷ தினத்தை குபேர பிரதோஷம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த நாளில சிவபெருமானையும் குபேரரையும் ஒன்னா சேர நாம வணங்குறப்போ நம்முடைய பாவங்கள் வந்து தொலைஞ்சு போறதோட வந்து செல்வங்கள் சேர்ந்து நிம்மதியான ஒரு வாழ்க்கை நமக்கு அமையும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த வழிபாட்டை நாம இந்த தினத்துல எப்படி வந்து செய்யணும், எந்த ஒரு மந்திரத்தை வந்து நாம இருபத்தி ஏழு முறை வந்து எழுதணும். இப்போ இந்த நாள்ல இந்த மந்திரத்தை வந்து எழுத தவறிட்டீங்க, ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமா இந்த நாள்ல இதை வந்து செய்ய முடியல அப்படின்னா வேறு எந்தெந்த தினங்கள்ல இந்த மந்திரத்தை வந்து நாம எழுதலாம், அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவுல நான் மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பார்த்துடுங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். முதல்ல இந்த பிரதோஷ தினத்தை, அதாவது இன்றைய தினம் வந்திருக்கக்கூடிய இந்த பிரதோஷ தினத்தை குபேர பிரதோஷம் அப்படின்னு சொல்வதற்கான காரணத்தை நம்ம வந்து தெரிஞ்சுப்போம். குபேரர் வந்து பாத்தீங்கன்னா தீவிரமான சிவபக்தர். குபேரர் எம்பெருமான் சிவனை அவருடைய சிந்தையிலும் செயலிலும் நிறுத்தி தீவிர தவத்தை செய்ததா செல்வத்துக்கு அதிபதி பதவியை அடைந்ததா புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அத்தகைய பதவியை சிவபெருமான் குபேரருக்கு அளித்த நாள் வந்து பாத்தீங்கன்னா புதன்கிழமை அன்னைக்கு தான். அதனாலதான் புதன்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷத்தை வந்து குபேர பிரதோஷம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த பிரதோஷ தினத்துல சிவபெருமானை விரதமிருந்து வழிபாடு செய்வது அப்படின்றது நமக்கு மிக நல்ல பலன்களை வந்து பெற்றுத்தரும். பொதுவாகவே பிரதோஷ வழிபாடு அப்படின்றது மாலை நேரத்துல தான் வந்துட்டு கோவில்கள்ல வந்து நடக்கும். பிரதோஷ நேரமான மாலை நாலரை மணியிலிருந்து ஆறரை மணிக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமானுக்கு அபிஷேக ஆராதனைகள்லாம் வந்து செய்து பூஜைகள் வந்து செய்வாங்க. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய இந்த பிரதோஷ தினத்துல வழிபாடு செய்யறவங்க வழக்கம் போல உங்க வழிபாட்டை வந்து கடைபிடிச்சுக்கலாம். இந்த பிரதோஷ வழிபாட்டை வீட்டிலிருந்து செய்யறவங்க மாலை நேரத்துல, அதாவது அந்த பிரதோஷ வேளையில சிவபெருமானை நினைத்து உங்க வீட்டிலேயே வழிபாடு வந்து செய்யலாம். இன்றைய தினம் வீட்டில பிரதோஷ வழிபாடு வந்து செய்வதற்கு மஞ்சள்ல பிள்ளையார் வந்து பிடித்து ஒரு வெற்றிலை எடுத்து அதுல இந்த மஞ்சள் பிள்ளையாரை வந்து வச்சிடுங்க. அதே மாதிரி சிவலிங்கம் போன்ற இன்னொரு உருவத்தையும் மஞ்சளால் பிடித்து இன்னொரு வெற்றிலை மேலே வந்து வச்சிருங்க. சிவலிங்கத்தை சுற்றிலும் பச்சை பயிறு வந்து போடணும். ஏன்னா இன்றைய தினம் புதன்கிழமையில இந்த பிரதோஷம் வந்து வந்திருக்கிறதுனால இந்த நாளுக்குரிய தானியமா பச்சை பயிறு வந்து வைத்து நாம வழிபாடு செய்வது சிறப்பாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. மஞ்சளால பிடித்து வைத்த சிவபெருமானுக்கு மஞ்சள், குங்குமம், சந்தனம், விபூதி, வில்வம் இதனால அபிஷேகம் வந்து செய்யலாம். அப்படி நாம அபிஷேகம் செய்யறப்போ ஓம் நமச்சிவாய மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லி நாம அபிஷேகம் வந்துட்டு செய்யலாம். அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா நாம குபேர பகவானையும் இன்றைய தினத்துல வழிபாடு செய்யணும் அப்படின்றதுக்காக ஓம் யட்ச ராஜாய நமக அப்படின்ற இந்த மந்திரத்தை ஒரு நூத்தி எட்டு முறை வந்து சொல்லிக்கிட்டே அபிஷேகம் வந்து செய்யுங்க. இந்த பூஜையை மாலை நேரத்துல நீங்க வந்து முடிச்சிருங்க. முடிச்சதுக்கு அப்புறமா இரவு விரதம் இருப்பவர்கள் வந்து, அதாவது இந்த பிரதோஷம் விரதம் இருந்தவர்கள் இரவு நேரத்துல விரதத்தையும் வந்து முடிச்சுக்கிறங்க. முடிச்சுட்டு இரவு நேரம் நீங்க தூங்குறதுக்கு முன்பா ஒரு நோட்டு வந்து எடுத்துட்டு அந்த நோட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஓம் சிவ சிவ நம ஓம், ஓம் சிவ சிவ நம ஓம், ஓம் சிவ சிவ நம ஓம் அப்படின்ற இந்த மந்திரத்தை ஒரு இருபத்தேழு முறை மட்டும் வந்து எழுதுங்க. இப்படி நீங்க எழுதும் வேளையில் சிவபெருமான மனதார வந்து நினைச்சுக்கிட்டு உங்களுடைய செல்வ நிலை வந்துட்டு உயரணும், வருமானம் வந்து பெருகணும், உங்களுக்கு இருக்கக்கூடிய பணம் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கணும் அப்படின்னு மனதார வேண்டிக்கிட்டே ஒரு இருபத்தேழு முறை இந்த மந்திரத்தை வந்து எழுதிடுங்க. அதுக்கப்புறமா நீங்க வந்து தூங்க போயிடலாம். இந்த நாள்ல நாம செய்யக்கூடிய இந்த வழிபாடு நம்மளுடைய பாவங்களை வந்து தீர்த்து புண்ணியத்தை தருவதோடு மட்டுமல்லாம நம்ம வாழ்க்கையில் செல்வ நலத்தையும் அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதே நேரத்துல குபேரருடைய அருளும் நமக்கு சேர்த்தே கிடைக்கும் அப்படின்றது வந்து கூடுதல் பலன். ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமா இந்த வழிபாட்டை இன்றைய தினத்துல நீங்க கடைபிடிக்க முடியல அப்படின்னா வேற எந்த நாள்ல கடைபிடிக்கலாம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா வாரந்தோறும் வரக்கூடிய திங்கட்கிழமை, புதன்கிழமை, பௌர்ணமி தினங்கள், அதே போல மாதம் மாதம் வரக்கூடிய பிரதோஷ தினத்திலையும் இந்த ஒரு வழிபாட்டை நீங்க தொடர்ந்து கடைபிடிச்சிட்டு வரலாம். நல்ல பலன்கள் வந்துட்டு கிடைக்கும். எந்த ஒரு மந்திர வழிபாடா இருந்தாலும் சரி, தெய்வ வழிபாடா இருந்தாலும் சரி, அதே போல பரிகாரமா இருந்தாலும் சரி, முழு மனதில் நம்பிக்கையோடு வந்து செய்து பாருங்க. நம்பிக்கையோடு நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுக்குமே முழு பலன்கள் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.